தமிழ்நாட்டுக்கு திட்டம் இல்லைன்னு அனாவசியமாக பேசப்படாது. இது சென்ட்ரல் கவர்மெண்டோட budget. இப்போது சேலரீடு பீப்புளுக்கு, மாச சம்பளக்காரங்களுக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரத்துக்கு உயர்த்தினா தமிழ்நாட்டில் இருக்கிற மாச சம்பளக்காரனுக்கும் உண்டா இல்லையா? அந்த புரிதல், அந்த ஞானம், அந்த அறிவு முதல்வருக்கு இல்லைன்னா நாம் என்ன பண்ண முடியும்? சரி, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக முத்ரா வங்கி கடன் வாங்கியிருக்காங்க. அதுக்கு சீலிங் இருந்தது பத்து லட்சத்தை இருபது லட்சம் ஆக்கியிருக்கோம். அது தமிழ்நாட்டுக்காரனுக்கு பொருந்துமா பொருந்தாதா? இது தமிழ்நாட்டுக்கான பட்ஜெட்டா இல்லையா? ஆகவே தகுடுதித்த பேர் வழிகள் அப்படித்தான் பேசுவான் இவங்க.
எய்ம்ஸ் மெட்ரோ எய்ம்ஸ் மெட்ரோ
ஆ இல்லை இல்லை சென்னை மெட்ரோ, சென்னை மெட்ரோவில் செகண்டு போர்ஷன் ஆஃப் எக்ஸ்பேன்ஷன் யார் பணம் கொடுக்கணும்? மெட்ரோ ப்ராஜெக்ட் எடுங்க, state government has to contribute.
அவங்களுடைய ஷேரை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
இல்லை, நான் அது மட்டும் இல்லை, நான் இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு. நாலு நாள் முன்னாடி மாண்புமிகு நிதியமைச்சர் வீர தமிழச்சி nirmalaseetharaman சொல்லியிருக்கார், நீங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே அஞ்சாயிரம் கோடி கொடுத்தோம் சென்னைக்கு, இன்னி வரைக்கும் நீங்கள் அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷனுக்கான சர்டிஃபிகேட்டு, யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் தரல. யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் வரலன்னா எண்ணி வர வரலையோ அன்னி வர ஒரு தம்படி காசு வராது. நீங்கள் வாங்கிறதெல்லாம் வாயில் போட்டுப்பீங்க. ஏன்னா அந்த துறை மந்திரி என்ன சொன்னார்? வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம். ஆனால் வெள்ளம் வந்த உடனே தண்ணி வடியலை என்ன உடனே நாற்பத்தி ரெண்டு தாங்கிறார். நீங்கள் அறுபது பர்சன்ட் திருடுறீங்கன்றது சரி, ஆனால் அதுக்கு யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் எங்கே இருக்குது? இவர் ஏன் போகல நீத்தி ஆயோக் கூட்டத்துக்கு? அங்கே யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் எங்கன்னு கேட்டுருவாங்களோன்னு பயந்து. பள்ளிக்கூடத்தில் டீச்சர் வந்து வீட்டு பாடம் ஏண்டா பண்ணலேன்னு கேட்கும்னு குழந்தைகள் நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், அந்த மாதிரி சீஃப் மினிஸ்டர் நான் நித்தி ஆயோக் போக மாட்டேன். அதனால் இது முழுக்க முழுக்க ஊழல் அரசாங்கம். தமிழ்நாட்டுக்கு சென்டர் கொடுத்துக்கிட்டே இருக்குது, ஆனால் இவங்க வாயில் போட்டுக்கிட்டே இருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என்பது உச்சம் தொட்டு இருக்கிறது. ஜூன் ஜூன் மாதம் மட்டும் நூற்றி முப்பத்தி ஒரு கொலைகள், ஒரு நாளைக்கு நாலரை கொலை நடந்திருக்கு. அதில் இந்த பதினஞ்சு நாளில் அரசியல் தலைவர்கள், நிர்வாகிகள் எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. நீங்கள் எல்லா குற்றங்களுக்கும் பின்னணியில் போதைப் பொருளுங்கிறது இருக்குது. போதைப் பொருளில் திராவிட முன்னேற்றக் கழகம் முழுமையாக மூழ்கி போயிருக்கு. அதனால் நான் மாண்புமிகு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்கிறேன், you better resign. அதாவது எனக்கு இப்போ ஞாபகம் வர்றது, அரியலூர் ரயில் விபத்து நடந்தப்ப திமுக காரங்கெல்லாம் என்ன கோஷம் போட்டாங்க? அழகேசா நீ ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதான்னு. அதைத்தான் கேட்குறேன் நான், ஸ்டாலின் அவர்களே நீங்கள் ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதா? அவ்வளோ தூரம் மோசமாக சட்டம் ஒழுங்கு போன பிறகும் இன்னமும் பதவியில் ஒட்டி கொண்டு இருக்கணும்னு ஸ்டாலின் அவர்கள் நினைப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை.